உங்கள் பிள்ளைகள் குழந்தை பருவத்தில் இருக்கும்போதே அவர்களிடம் அன்பு செலுத்த போதிய அளவு நேரம் ஒதுக்குங்கள். கல்வியின் அவசியத்தை சிறுவயது முதலே உங்கள் குழந்தைகள் உணர்ந்து கொள்ளும்படி தெளிவாக எடுத்து கூறுங்கள். உங்கள் குழந்தைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கும் வகையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்களின் தன்மதிப்பு பாதிக்காத வகையில் உங்களின் செயல்களை பார்த்து கொள்ளுங்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் பிள்ளைகளை மனம் விட்டு பாராட்டுங்கள். வாய்ப்பு இல்லாவிட்டாலும் பாராட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி மனம் திறந்து அவர்களை பாராட்டுங்கள். ஏனென்றால் பாராட்டப்படும் குழந்தை மனநிறைவோடும் உற்சாகத்தோடும் வளர்கிறது. உங்கள் பிள்ளைகளை முடிந்த அளவு நம்புங்கள். நீங்கள் நம்புவதை அவர்கள் புரிந்து கொள்ளும்படியும் நடந்து கொள்ளுங்கள். நல்ல நம்பிக்கையோடு வளர்க்கப்படும் குழந்தை தன்னம்பிக்கையோடு தங்கள் வாழ்வை தொடங்குகிறது. உங்கள் குழந்தைகளின் திறமைகளை சிறுவயதிலேயே அடையாளம் கண்டு அந்த திறமைகளின் சிறப்பை நிறைவாக மாற்றுவதற்கு பயிற்சிகளை வழங்குங்கள்.